இன்றைய மன்னா. தேவனுடைய நித்திய வாசஸ்தலத்தின் கட்டிடம். வேத வசனங்கள். ஏசாயா 66:1. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்குச் சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? எபேசியர் 2:21. அவரில் கட்டிடம் முழுவதும் ஒன்றாக பொருத்தப்பட்டு கர்த்தரில் பரிசுத்த ஆலயமாக வளர்ந்து வருகிறது. எபேசியர் 2:22. அவரிலே நீங்களும் ஒன்றாக ஆவியில் தேவனுடைய குடியிருப்பாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகத்தை வாசிப்பதில் இயேசுவின் நாமம் இரட்சிப்புக்கானது என்பதை மட்டுமே நாம் உணர முடியும். இரட்சிக்கப்படுவதற்கு நமக்கு வேறு எந்த நாமமும் கொடுக்கப்படவில்லை. கல் மற்றும் கட்டுபவர்களின் குறித்தான முக்கியத்துவத்தை நாம் தொடர்ந்து கருத்தில் கொள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த கட்டுபவர்கள் என்ன கட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் கேட்கக்கூடாது. அவர்கள் என்ன கட்டிக்கொண்டிருந்தார்கள்? அவர்கள் யூத மதத்தை கட்டிக்கொண்டிருந்தார்கள், அதாவது ஒரு மதத்தை கட்டுகிறார்கள் என்று சிலர் நினைக்கலாம். இருப்பினும் யூத மதத்தையோ அல்லது வேறு எந்த மதத்தையோ கட்டுவது தேவனின் நோக்கம் அல்ல. யூதத் தலைவர்கள், கட்டிடக் கலைஞர்கள் தேவனின் பொருளாட்சியை அறிந்திருக்கவில்லை. அதேபோல் இன்று பல விசுவாசிகளுக்கு தேவனின் பொருளாட்சி என்னவென்று தெரியாது. தேவனுக்கு ஒரு பொருளாட்சி இருக்கிறது என்பதை வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. தேவனுடைய பொருளாட்சி என்பது ஏதோ ஒன்றை நிறைவேற்றுவதற்கான ஒரு திட்டம், ஒரு ஏற்பாடு, ஒரு நிர்வாகமாகும். தேவன் தனது பொருளாட்சியில் நிறைவேற்றுவதற்கான நோக்கம் என்னவென்றால் அவரது நித்திய வாசஸ்தலத்தை கட்டியெழுப்புவதாகும். தேவனின் நித்திய வாசஸ்தலம் என்றால் என்ன? தேவனின் நித்திய வாழ்விடம் என்பது மனிதனுடன் தன்னை கலந்திணைப்பது, தேவன் மனிதகுலத்துடன் கலந்திணைப்பதாகும். வானமோ பூமியோ தேவனின் திருப்திக்கான வசிப்பிடமல்ல. தேவன் மனிதனுடன் கலந்திணைப்பதைத் தவிர வேறு எதுவும் தேவனின் வசிப்பிடமாக இருக்க தகுதியற்றது. பழைய ஏற்பாட்டில் இதைப் பற்றி நாம் அதிகம் காணவில்லை என்றாலும், புதிய ஏற்பாட்டில் குறிப்பாக யோவான் சுவிசேஷத்தில் இது முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆமென்.